என் பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை. இதோட முடிச்சுக்கோ. இனிமேட்டு ஏதாவது பேசுன அப்புறம் அவ்வளோதான் உனக்கு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலலாம் பேசவும் எல்லாத்தையும் வாயை மூடிட்டு கேட்டுட்டு இருந்தவன் இப்போ உன் பிள்ளைய பத்தி பேசவும் அவன் எம பத்து பிள்ளையோ தள்ளாவ அப்படி இப்போ பேசவும் உனக்கு கோவம் வந்துருந்தாக்கும்.
தாமா புஷ்பா, உனக்கு சொத்து பிரித்து கொடுத்துடணும் அவ்வளோதானே. நாங்கள சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துறோம். இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போட்டுருக்கீங்க வந்து?
இவ்வளோ நேரம் என்னை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வாயை மூடிட்டு இருந்த நீங்க இப்போ ஏன் மாமா உங்க பாச மருமகளை பத்தி சொல்லவும் கொந்தளிக்கிறீங்க?
எந்த மருமக சைடும் கிடையாது சரியா? எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன். நீங்கள் தான் வெட்டிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்.
நம்ம வீட்டுக்கு வந்தாக்கா எதுவும் பேசக்கூடாது, சரி நானும் பொறுமையாக தான் போயிட்டு இருக்கேன். ஆனால் வர வர என் பிள்ளைய பத்தி பேசுறது எது எனக்கு கோவம் வராதா? உன் பையனை பத்தி இல்லாத போலதே சொன்னா உனக்கு கோவம் வருமா இல்லையா? என் பையன் தங்கமான பிள்ளடி, அவனை பத்தி ஏதாவது சொல்லிட்டு இருந்தா உன் நாக்கு தான் அழைக்கிறாமா. இப்போ உனக்கு எவ்வளோ கோவம் வருது உன் பிள்ளைய பத்தி பேசினா? அதே மாதிரி தானே எனக்கு இருக்கும். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தாண்டி, நான் சிங்கம் மாதிரி ஒரு பையனை பெற்று வச்சிருக்கேன். ஆதியும் என் பொண்ணு தான். விஷயம் தெரிஞ்சு அவளை ஒதுக்கி வைக்க பாக்குறீங்களா? அது முடியவே முடியாது. ஏய் சுதா, நீயும் அமைதியா இருப்ப பொறுமையா இருப்பேன்னு பார்த்தா தேவையில்லாத எதுக்கு பேசிட்டு இருக்க நீ? கேளுங்க அவள்கிட்ட. ஆதி தத்து பிள்ளைன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லவும் அதையே சொல்லி என்னைய நித்து குத்தி காமிக்கிறியா? இல்ல, நீங்க சொன்னா கூட அதை நான் ஏத்துக்குவேன். ஏன்னா நீங்க அவளை வளர்த்துருக்கீங்க, தூக்கி வளர்த்துருக்கீங்க. ஆனா இவன் என் பிள்ளைக்கு என்ன செஞ்சா? ஒண்ணு கூட செய்யல. அதுக்காக இப்ப எதுக்கு என் பிள்ளை பத்தி பேச வரா? இந்த வீட்டு மூத்த மருமகடி நானும் எல்லாமே பேசதான் செய்வேன். எல்லாம் தனிச்சு போயிருவேன், விட்டு கொடுத்து போயிருவேன் நினைக்கிறியா? அப்படிலாம் கிடையாது.
அம்மா சுதா நிப்பாட்டுமா, போதும். ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, வேண்டாம். வெளியே இருக்கவங்களாம் நம்ம வீட்டில் தான் சண்டை இருக்குன்னு பார்த்துட்டு ஊரே குட்டி சிரிக்கும். வேண்டாம்மா, நிப்பாட்டுங்க.
நீங்க இதுல தலையிடாதீங்க. அவளுக்கு ரெண்டு பேரும் சந்திக்க பிரச்சனை, அவளுக்கு பாத்துக்கிட்டோம் சரிங்களா? நமக்கு எதுக்கு இது? நம்ம தான் இங்க இருக்க போறது இல்லையே, மச்சிட்டு போறல. நீங்க அமைதியா இருங்க.
ஏன் லட்சுமி இப்படி பேசுற நீயும்? வாய் மூடு.
பார்த்தாலும் வாயை மூடி பொறுமையாருன்னு இதே பேசிட்டு இருக்காதீங்க. பேசுற இடத்துல பேசிதான் ஆகணும்.
சாமி, இதுக்கு மேற்கொண்டு நான் எதுவுமே பேசல. இப்போ முடியாம தான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன். மேற்கொண்டு பேசி எனக்கு ஏன் தலையிழுத்தா? வேண்டாப்பா, என்னமோ பேசிக்கோங்க பண்ணிக்கோங்க. பேசாம நான் வாயை மூடிட்டு என்ன பேசுன்னு நானும் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கேன்.
என்னம்மா வெளியே ஒரே சவுண்டா கேட்குது. சரி யார் வீட்டில் தான் பிரச்சனை நினைச்சா நம்ம வீட்லயாம்மா? ஏம்மா அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? ஏய் சின்ன அருந்தவாளு, கொஞ்சம் ஒதுங்கி நில்லு. ஓ நீங்க தானா பெரியமா? வாங்க வாங்க. உங்க சவுண்டு தான் வெளியே அப்படி கேட்டிருக்கு. என்ன அதிசயமா வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கீங்க? என்ன விஷயம் உங்களுக்கு? கொஞ்சம் மரியாதையா பேசு. உங்க ஆத்தக்காரி மாதிரியே பேசாத. எங்க அம்மா மாதிரி இல்ல பெரியமா, எங்க அப்பா மாதிரி. எங்க அப்பா எப்படி டெரரா பேசுவாரு அது மாதிரி நானும். எங்க அம்மா மெதுவா பேசும், அதெல்லாம் உங்களுக்கு செட்டே ஆகாது. ஜோதி பேசாம வாய மூடிட்டு அமைதியாரு. இங்க வா, அம்மா பக்கத்துல வா. ஆமாமா போ, நீ என் பக்கத்துல நின்றக்கூடாது, நீங்களாம் எனக்கு வேண்டாதவங்க. போ, உங்க அம்மா பக்கத்துல போய் நின்னுக்கோ. அது இல்லை பெரியமா, நீங்க எவ்வளவு சத்தம் போட்டு பேசுறீங்க, உங்க பக்கத்துல தான் நிக்கிறேன். அது எனக்கு ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்றது? அதனால தான் அம்மா பயந்துக்கிட்டே என் பக்கத்துல வாடிங்கிறாங்க. இந்த வயசுல எவ்வளவு வெடிமணியா இருக்கு. இதெல்லாம் கல்யாணம் ஆயிட்டா என்ன பண்ண போதோ தெரியல. எங்கடி உங்க அக்கா காரி சுவாதியை காணா? அவள் பார்த்து ரெண்டு வார்த்தை நானும் பேசணும். என் அக்கா எனக்கு மேல வெடிமணியா பேசுவா. நான் பின்னாடியே வந்துட்டு இருக்கா, இருங்க வந்துருவா. ஆறு ஆகாத பேத்தியை பார்த்தோன்னே மாமியாருக்கு சிரிப்பிக்கிறத. உங்க பெரியமா நல்லா இருக்கீங்களா? நீதான் யார் பெத்த பிள்ளையும் தெரியலையே, என்னைய பெரியமாங்கிற? அப்புறம் உங்களை பெரியமான்னு சொல்லாம நரிமான சொல்லணும். உனக்கு இந்த விஷயத்துக்கு தேவையில்லாத வேலை, நீ எதுக்கு தலையிடுற? பேசாம அமைதியாரு. அப்புறம் எப்படிமா வந்தோம் நானும் நல்லா தான் பேசுறேன் பெரியமான்னு, என்னைய பார்த்து திட்டுறாங்க, எங்க அக்கா பார்த்து திட்டுறாங்க, அப்ப எனக்கு கோவம் வராதா?
நான் பேசுறேல, அப்புறம் எதுக்கு நீ கூட கூட பேசுற? எல்லாம் பேசவே தெரியலமா, இதுங்கள்ட்டலாம் வேற மாதிரி தான் பேசணும். அம்மா சொல்றது கேளு, கொஞ்சம் வாயை மூடிட்டு அப்படியே சொல்லியே வாயை மூடிடுமா நீயே. உங்களை கையெடுத்து கும்புறேன்க்கா, பேசாம நீங்க உங்க வீட்டுக்கு கிளம்புங்க. இதுக்கு மேல நீங்க எதுவுமே பேசாதீங்க. அது எப்படி நான் பேசாம போக முடியும்? அதான் உன் தத்து பிள்ளை வந்துட்டால நான் பேசிதான் ஆகணும். மாமா உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னாலும் எந்த பதிலும் தர மாட்டீங்க. நான் அத்தையிட்டே பேசிக்கிறேன். அத்தை என்ன உனக்கு? எப்போ நீங்கள் சொத்தை பிரித்தாலும் இந்த அனாதை பிள்ளைக்கு எந்த சொத்து நீங்கள் எழுதி வைக்கக்கூடாது, தரவும் கூடாது. ஏன் பெருமை என்னை பார்த்து அனாதைங்கிறீங்க? நான் உங்களை பெரியமான்னு பாசமாக தானே கூப்பிட்றேன். இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியாமா இவங்கள்ட்ட எவ்வளோ கராராக கோவமா பேசணுன்ட்டு? அக்கா பாரு எப்படி பேசுறாங்கன்னு அனாதைன்னு.
நாங்கள் எல்லாரும் ஏற்கனவே மன உளைச்சல் இருக்கோம். மேற்கொண்டு ஏதாவது பேசி எங்களுக்கு மன நிம்மதி கெடுத்துறாதம்மா. நீ போய்சுமா, பேசாம போயிருமா உன் வீட்டுக்கே. நான் சொத்தை பிரிச்சதுக்கப்புறம் உனக்கு சொல்லி அனுப்புறேன், அப்புறம் வந்து நீ வாங்கிக்கோமா. இதுக்கப்புறம் எதுவுமே நீ பேசாத, போமா வீட்டுக்கு.
என் பிள்ளைய பார்த்து அனாதைங்கிற, அப்போ நீ யாரு? நீ அனாதை தானே?
அம்மாடி சுதா, கொஞ்சம் அமைதியா இருமா, எதுவுமே பேசாத.
ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த விஷயத்தில் எது மேலே தலையிடாதீங்க, நீங்கள் அமைதியா இருங்கன்னு. மேற்கொண்டு எதுக்கு பேசிக்கிட்டு நீங்கள் எதுக்குங்க நீங்கள் வருத்தப்படுறீங்க? உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு சரிங்களா? எதுக்கு நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம ரெண்டு பேரும் உள்ளார போகலாம், நீ நிற்க வேண்டாம். அவங்களுக்கு எல்லாமே பேசுகிறாங்க, என்னமோ பண்ணிக்கிறாங்க, அவங்க தலையிட அவசியமே இல்லை நமக்கு.
ஏ நம்ம வீட்டு பிரச்சனை லட்சுமி, நம்ம தான் தீர்த்து வைக்கணும். நம்ம ஏதாவது பேசாம இருக்கக்கூடாது பெரியவங்களா இருந்துட்டு, சரியா? நீ வாய மூடு, ஓரமா நின்னு நீ போய்.
உங்கள் அக்கா தங்கச்சி உள்ளார என்னமோ பேசிக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க. எனக்கு வேலை நிறையா இருக்கு உள்ளார, போய் ஏக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த மனுஷனை சொன்னாலும் உள்ளார வாங்கினா வர மாட்டேங்கிறாரு, இங்கே தான் இருக்கணுங்கிறாரு. மேற்கொண்டு நானும் இருந்தேன்னா எனக்கு தான் பிபி ஏறும். தேவையா எனக்கு? நான் உடம்ப நான் தான் பார்த்துக்கணும். பிரச்சனை நீங்கள் முடிச்சுக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை நிறையா இருக்குது. பெரியவங்க அவங்களே இந்த விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு கிளம்பிட்டாங்க சரிங்களா? உங்கள் மானத்தை காப்பாத்தீங்கன்னா நீங்களும் இங்கேருந்து கிளம்புங்க. அம்மா வேணாம்மா, ஏமா எல்லாரும் எனக்காக சண்டை போடுறீங்க? விட்டுருமா, அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, நீ ஏமா அப்படி கோபப்படுற? அதான் ஜோதிட்ட சொன்னேன் அமைதியாருன்னு, நீ எதுக்கு நடுவில் பேசுற? நீ அமைதியாரு. நானும் கிளம்புறேன், வீட்டில் எனக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்கு, இதுக்கு மேலே உங்ககிட்ட என்னால் பேசவும் முடியாது. புரிஞ்சிச்சுல? அப்போ கிளம்புங்க. இப்போ வேணா கிளம்பலாம்னு நினச்சிக்கலாம், ஆனால் இன்னொரு நாள் வந்து சொத்தை பிரிக்கிறதுக்காக உன் மவளுக்கு நான் எந்த பங்கு நான் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணிடுவேன், பார்த்துக்கோ. மாமா எப்போ சொத்தை பிரிப்பாரோ அதை அப்போதே கவனிச்சுக்கலாம். நீங்க கிளம்புங்க. நான் கிளம்புறதா நினச்சிக்கலாம், ஆனால் இன்னொரு நாள் வருவேன், நியாயத்தை நான் கண்டிப்பாக நான் கேட்பேன்.
அம்மாடி புஷ்பா கிளம்புமா, ரொம்ப பேசிட்ட, உனக்கும் அசதியா இருக்கும், வீட்டில் போய் பசிக்கும். என் பேரனும் கிளம்பிட்டான் முன்னாடியே, போய் ஏதாவது சாப்பாடு செஞ்சு வைமா. அப்புறம் ஆகாரம் அவனுக்கு தேவைப்படும், உனக்கு தேவைப்படும், போய் சாப்பிடுங்க போங்க சீக்கிரம். அம்மாடி புஷ்பா ரொம்ப பேசிட்ட, வாய் வேற வலிக்கும், வாய்க்கு ஏதாவது மருந்து போட்டுக்கோமா.
நீ பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதா? இருக்கட்டும் இருக்கட்டும், வரேன், இன்னொரு நாளே கண்டிப்பாக வரேன்.
எப்பா இப்ப பேசுனதே மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு, இன்னும் நாள் வேறையா? முடியலப்பா சாமி.
நான் அப்படி பேசினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க மாமா. நானும் இதை பேசக்கூடாது, அமைதியாக தான் இருக்குன்னு நினைச்சேன். அந்த அக்கா பேசுறதை பார்த்து எனக்கு கோவம் வந்துருச்சு.
பரவாயில்ல விடுமா, எந்த தாய்க்கும் தான் பிள்ளைய பத்தி தப்பா பேசினா கோவம் வரதான் செய்யும். இதை நீ பெருசா நினைச்சுக்காத, நான் எதுவும் நினைச்சுக்கல.
ம் சரி மாமா. சரி மாமா, எனக்கு உள்ளார சமையல் வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரிம்மா.
பெரியமா தானேம்மா என்னை பற்றி என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அவங்களுக்காக நீ ஏமா கோவப்பட்டு உன் குடம்பை எடுத்துக்கிற? என் பிள்ளைய பற்றி சொன்னால் எனக்கு கோவம் வராதா? விட்டுரு. மதியானம் மொச்சக்கா ஒரு செஞ்சுறேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் தாத்தாக்கு சாம்பார் வைக்கணும். ம் சரிம்மா. சரி ஜோதி, உனக்கு என்ன கோவம் குறையிலையா? ஏற்கனவே கோவக்காரி, நம்ம வீட்டாளுங்க பற்றி ஏதாவது தப்பாக பேசினா எனக்கு கோவம் வந்துடும். இப்போ கோவம் குறையிலனா போமா பேசாம உள்ளார. நடுவில் வேறு எதுவும் பேசாதங்கிற. இப்போ கோவப்பட்டா நம்ம என்ன பண்ணுறது? கோவத்தை குறைச்சிக்க தான் சொல்கிறேன் உனக்கு, அதான் நல்லது உனக்கும். சரி விடுமா போமா. உன்கிட்ட பேச நேரம் இல்லை, எனக்கு 1008 வேலை இருக்கு. நவரு முத நான் வந்துட்டேம்மா, போமா.
அம்மாடி ஜோதி, நம்ம அம்மா தானே, அதுக்காக இவ்வளோ கோபப்படுறியா நீ? சொல்லு பாப்போம். உங்க அப்பா மாதிரியே இருக்காத, சரியா?
இது போதுமா உங்களுக்கு?
ம், இப்பதான் நல்லா இருக்கு உன் முகத்தை பார்க்கவே. அடி சுவாதி, ஏன்டா சுகமா இருக்க?
தெரியுமா, அப்படிதான். எந்த டைம்ல என்ன பேசணும் எது பேசணும் தெரியாது. அதுக்காக ஏன்க்கா மூஞ்சிய சுகமா வச்சிருக்க? அவங்க என்ன வேணா பேசிட்டு போறாங்க, நீ அக்காக்கா விடு, கவலைப்படாத, பாத்துக்கலாம். ஜோதி, நீ இப்படி சொல்ற, ஆனா எல்லாரும் இப்படி ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே. அவங்க என்னமோ பேசிக்கிறாங்க, விடுக்கா. உன் நல்ல குணம் எனக்கு தெரியும், நம்ம வீட்டாளுங்களுக்கு தெரியும். அதுக்காக நீ ஏக்கா கவலைப்படுற?
ஆமாடா சுவாதி, உங்க அப்பையே உன்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, உன்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீ வருத்தப்படாத, சரியா? போக போக எல்லாம் சரியாயிரும்டா.
ஆமா தாத்தா, மற்றவங்க சொன்னா கூட நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனா நம்ம அப்பையும் என்னை இப்படி பேசுறாங்களே, ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே தான் ஒரு வருத்தமா இருக்கு. சரிடி, நம்ம என்ன சின்ன பிள்ளைய விளையாடுறதுக்கு? நம்ம எப்பவுமே சின்ன பிள்ளைங்க தான்க்கா. நம்ம காலேஜ் படிச்சாலும் நம்ம மனசு குழந்தை மனசு தானேக்கா. சரி சரி, யாரு உனக்கு குழந்தை மனசா? எனக்குன்னு சொல்லலக்கா, நம்ம ரெண்டு பேருக்கு தான் சொல்றேன். சரிடி, நம்பிட்டேன், வா சேர்ந்து போய் விளையாடலாம்.
என் பேத்திங்க எப்பவுமே இப்படி சிரிச்ச மாதிரியே இருக்கணும், அதான் நல்லா இருக்கும்.
சரிங்க தாத்தா, இனிமே நானும் என் அக்காவும் எப்பவுமே இப்படிதான் இருப்போம்.
சரிடா, எப்பவுமே இப்படியே இருங்க, அதான் எனக்கும் சந்தோஷம்.
நீங்களும் வாங்க தாத்தா, சேர்ந்து விளையாடலாம்.
அப்பா எங்க மச்சி வீட்டில் தான் தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கு, என்ன அதுன்னு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்.
நானும் வரேன் தாத்தா.
அதான் கண்ணுங்களா, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, நான் இதுன்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரி தாத்தா, வாக்கா போலாம். ஆ சரி.
என் கண்ணே பற்றும். முத மரும பிள்ளைய சொல்லி பேத்திங்களுக்கு திருச்சி சுத்தி போட சொன்னோம்.
பழைய காலத்து மச்சி வீடு, மேலாம் எவ்வளோ ஒற்றையா இருக்கு. எப்பா மேலே உள்ள ஒற்றையெல்லாம் எப்படி அடிக்க போறோமோ தெரியல. கீழே வேற எவ்வளோ குப்பையா இருக்கு. மேலே ஒற்றை அடிச்சுட்டு கீழே குப்பையை கூட்டிவிட்டு அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான்.
லட்சுமி, உனக்கு என்ன வேலை முடியலையா?
மேலே பாருங்க எவ்வளோ ஒற்றையா இருக்கு. மேலே ஒற்றை அடிச்சுட்டு கீழே கூட்டிவிட்டா வேலை முடிஞ்சிச்சுங்க.
வீட்டில் மருமக வந்து உன் வீட்டை விட்டு போங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிச்சா? எதுக்கு தேவையில்லாத வேலை நீ பண்ணிட்டு இருக்க? இதுக்கு வேலை மேலே ஒட்டடிக்கணுமா கீழே கூட்டி விடணுமா? உனக்கே வயசாயிடுச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையா?
மனசுல என்ன நினைக்கணும் அதெல்லாம் முடிச்சே ஆகணும். அதெல்லாம் சீக்கிரம் செஞ்சு நம்மளும் இங்கே வீட்டுக்கு கூடி வந்துடணும். நீங்கள் சொல்கிறத நல்லா காது கொடுத்து கேட்கவே மாட்டேன். இந்த வீட்டுக்கு நம்ம கல்யாணம் புதுசில் வந்தது எப்படி இருக்கு பாருங்க. இந்த வீட்டை மறக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம்.
மறக்க முடியாத நினைவுகள் தான், என்ன பண்றது? அதான் இந்த வீட்டை விட்டு இன்னொரு பெரிய வீடாக கட்டிட்டோமே, அங்கதான் குடியிருக்கோம். அதை விட்டுட்டு திருப்பி இங்கேயே வரேங்கிற. சரி இந்த வீட்டையாவது, சரி இந்த வீட்டை வாடகைக்கு உள்ளன்னு பார்த்தா நீயும் வேணாம், கல்யாணம் ஆகி முத முத இங்கே தான் வந்தோம், விடக்கூடாது, யார் கூடக்கூடாதுங்கிற.
பாத்தீங்களா, இப்போ நமக்கு தேவைப்படுது. திருப்பி நம்ம இங்கே வீட்டுக்கு தான் வரப்போகிறோம். அதான்
உன் பையன்ட்ட எதுவும் கேட்காம சொல்லாம நீ பாட்டுக்கு முடிவு எடுக்கிற. ஏதோ பண்ணு.
நான் ஏதோ பார்த்துக்கிறேன் விடுங்க. உங்கள் பெரிய மருமவ அவள் வீட்டுக்கு கிளம்பிட்டாளா?
மருமக போனதுக்கப்புறம் மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருந்துச்சு. எம்மா.
அவள் மேலும் தர்க்கம் பண்ணாமல் வீட்டுக்கு சீக்கிரம் போன வரைக்கும் சந்தோஷம். சீக்கிரம் சொத்தை பிரிக்கிற வேலையை பாருங்க. யாருக்கு யாருக்கு என்னவோ எல்லாமே சீக்கிரமாக எழுதி கொடுத்துருங்க. நம்ம இருக்கிற போதே இப்படி அடிச்சிருக்கவங்க நம்ம இல்லாதப்ப என்ன செய்வாங்க சொல்லுங்க பார்ப்போம். நம்ம இல்லாதப்ப தான் ரொம்ப சண்டை வரும். பெரியவர் வயசானவர், அவர் இருக்கும் போதே சொத்தை பிரித்து கொடுத்தா என்ன, இப்போ உட்காந்து எல்லாத்தையும் மனசையும் கலங்கடிச்சிட்டு இருக்காரே அப்படின்னு உங்களை சொல்வாங்க, திட்டுவாங்க. ஆமாம் பார்த்துக்கோங்க.
சரி லட்சுமி, நீ சொன்ன மாதிரியே சீக்கிரம் சொத்து பிரிக்கிற வேலையை நான் பார்க்குறேன்.
சரி, நீங்கள் இருக்க வேணாம், வீட்டுக்கு போங்க. இங்கே இருந்தீங்கன்னா மேலும் டஸ்ட் அலர்ஜி வந்துடும் உங்களுக்கு. போங்க, நல்லா பார்த்து செஞ்சு முடிச்சுட்டு வரேன்.
அடுத்தவங்க குடி வரத்துக்கு நீயும் சீக்கிரம் வேலையை பார்க்குற. சரி வேலையை முடிச்சுட்டு வா.
அடுத்தவங்க குடி வரத்துக்கு இல்லை, நம்ம குடி வரத்துக்கு. நீங்கள் மாற்றி பேசாதீங்க.
சரிப்பா லட்சுமி, தப்பா சொல்லிட்டேன், கிளம்புறேன். அடுத்தவங்க குடி வராங்கன்னு சொன்னா கூட சரி வேணாம் நம்ம அந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தா அப்போ கூட எதுவும் சொல்ல முடியல. நம்ம இந்த வீடு தான் வந்தாகணும்னு அடம் பிடிக்கிறா. என்னமோ பண்ணட்டு போ.
எப்பா எவ்வளோ ஒட்டடை. கண்ணாடி போட்டதுனால கண்ணு தப்பிச்சிருச்சு, இல்லைன்னா கண்ணுக்குள்ளார தான் விழும். கண்ணை மூடிட்டே ஒட்டை அடிச்சிட வேண்டியதான்.
என்னன்னு தெரியல, காலையில இருந்து அம்மா நினப்பாவே இருக்கு. அம்மாக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசிடலாம். ஹலோ அம்மா, நான் தான் அமலா பேசுறேன். நல்லா இருக்கேம்மா. காலையிலேருந்து உன் நினப்பாவே இருந்துச்சு, அதான் ஃபோன் பண்ணலான்ட்டு. என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ம் நல்லா இருக்கேம்மா. நம்ம மச்சி வீடு இருக்குல்ல, அதான் ஒட்டடை நிறையா இருக்கு, அதான் அடிச்சிட்டு இருக்கேன். அப்படியாம்மா, நீ மட்டும் தான் அடிக்கிறியா? வேற யாரும் வந்திருக்கா? வேற யார் வருவா, இந்த ஒருத்தி மட்டும் தான் அடிக்கிறேன், வேற யாரும் வரல. அப்பா இப்பதான் வந்தாரு, அவருக்கே இப்பதான் ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு. அவர் ஏதோ உதவி பண்றேன்னாரு, வேண்டாங்க நானே பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவர் கிளம்பிட்டாரு. ஆமாம்மா, அங்கிருந்து அந்த அன்னிக்காரிகளுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு இங்க நீயும் அப்பாவும் தனியா இருந்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்க சமைச்சுக்கலாமா? ஆமா, அதான் நானும் நினைச்சேன். உங்க அப்பாட்ட அதான் சொன்னேன், நம்மளும் தனியா போயிடலான்ட்டு. ஆனா அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. உங்க அப்பா அதெல்லாம் வேணாம், நம்ம மகன் கூடயே இருக்கலாம் அப்படின்னாரு. நான் காது கொடுத்து கேட்கவே இல்லை அதெல்லாம். சரி நம்ம போற வீட்டுக்கு ஒட்டடிக்கும் போய் ஒட்டடிக்கலான்னு வந்தேன். உனக்கு ஒத்தாசியா நான் வந்து ஒட்டடிச்சு தட்டுமாமா? அதான் இல்லம்மா, சின்ன மச்சி வீடு தானே, கொஞ்சம் தான் இருக்கும், அம்மா பாத்துக்கிறேன். உங்க வீட்டுல நிறைய வேலை இருக்கும், ஏன்டா வேணாம் விடு. சும்மா பட்டு படாம கொஞ்சமா ஒட்டடிச்சிட்டு போமா, இன்னொரு நாள் வந்து உனக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தரேன். ம் சரிடா. அதே மாதிரி சீக்கிரம் உங்க அப்பாவும் சொத்தை பிரிக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்படியாம்மா, ஏன் என்னாச்சுமா? இல்லடா அமலா, உங்க பெரிய அன்னிகாரி வந்திருந்தா வந்து ஒரே பிரச்சனை. சரி அதான் சீக்கிரம் சொத்தை பிரிக்கலான்ட்டு. பாத்தியாமா, வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது, இங்க உட்காந்து உங்க அம்மா கூட ஹாயா பேசிட்டு இருக்கா. சரிம்மா, நீ போனை வச்சிரு, நான் அப்புறம் பேசுறேன். ஏன்டா அமலா, நீ வைமா, நான் அப்புறம் பேசுறேன். ம் அதான் பாத்துட்டு இருக்கேன் நானும். என்னடி இங்க நான் முடியாம கிடக்குறேன், உங்க ஆத்தாக்காரிட்ட என்னம்மா ஏதுமான்னு விசாரிக்கிற, என்ன எது விசாரிக்க மாட்டேங்கிற? உனக்கு என்ன வேலையே இல்லையா? உள்ளார சமையல் கட்டில எவ்வளவு வேலை இருக்கு, பாத்திரம்லாம் பொறுக்கி போட்டு அப்படியே கிடக்கும், விளக்கிருக்க மாட்டேன். போய் சீக்கிரம் செஞ்சா உனக்கும் வேலை முடியும்ல. உட்காந்து போனை பேசிட்டே உட்காந்துருக்க, காதுல வச்ச மணி என்ன எனக்கு வைக்கிற வேலையே இல்லை உனக்கு. ஆ?